உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்த முதலமைச்சருக்கு தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய சங்கம் சார்பில் தேனி பெரியகுளம் சாலை தனியார் மண்டபத்தில் பாராட்டு விழா நடைபெற்றது. அரசு அலுவலர்களின் சம்பளத்தில் 10% பிடித்தம் இன்றி ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என மாநில தலைவர் 31ஆம் தேதி மதியம் 2 மணி அளவில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய சங்கம் சார்பில் மாநில செயற்குழு கூட்டம் தேனி பெரியகுளம் சாலை தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. அரசு அலுவலர்களுக்கு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்த தமிழ்நாடு முதலமைச்சருக்கு பாராட்டு விழா, ஓய்வு பெறும் அரசு அலுவலர்களுக்கு பணி நிறைவு பாராட்டு விழா மற்றும் செயற்குழு கூட்டம் என முப்பெரும் விழா நடைபெற்றது. தொடர்ந்து மாநில தலைவர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார்.
அமிர்தகுமார், மாநில தலைவர், தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம். தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் தலைமையேற்று நடத்துகின்ற கோட்டாட்சியரின் சார்பில் 18/12/2025 அன்று அந்த கோட்டாட்சியரின் மாநில உயர்மட்ட குழு கூட்டத்தின் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் இரண்டு கட்ட போராட்டங்களை நடத்துவதாக திட்டமிட்டு 29/12/2025 அன்று அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் கவனஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை, இன்னும் சொல்லப்போனால் 10 அம்ச வாழ்வாதார கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டங்களை நடத்தினோம். இரண்டாவது போராட்டமாக 6/1/2026 முதல் கால வரையற்ற வேலைநிறுத்தம் செய்ய போவதாக அறிவிப்பு செய்திருந்தோம். இதன் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு மாண்புமிகு முதலமைச்சர் சார்பாக பொதுப்பணி, நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகத்துறை அமைச்சர் தலைமையில் நிதி மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சரும் பள்ளிக்கல்வி அமைச்சர் இருவர்களையும் மூவர் கொண்ட குழுவானது எங்களை முறையாக அழைத்து அதிகாரப்பூர்வமாக பேச்சுவார்த்தை நடத்திய அடிப்படையில் 23 ஆண்டுகளாக கிணற்றில் போட்ட கல்லாக இருக்கின்ற ஓய்வூதியம் தொடர்பாக தற்பொழுது தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் என்ற புதிய பெயரில் ஏறக்குறைய 90% பழைய ஓய்வூதிய திட்டத்தை போன்று திட்டங்களை அறிவித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த குழுவில் இடம்பெற்ற 3 அமைச்சர் பெருமக்களுக்கும் அரசுடைய உயர் தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட உயர் அலுவலர்களுக்கும் தமிழ்நாடு அரசு ஒன்றிய சார்பில் மனமார்ந்த நன்றியையும் நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். அதே போல தமிழ்நாட்டில் பணிபுரிகின்ற சத்துணவு, அங்கன்வாடி, ஊராட்சி செயலாளர்களுக்கும் பல ஆண்டுகளாக நிலுவையில் இருக்கின்ற ஓய்வூதியம், குடும்ப ஓய்வூதியம், ஈமச்சடங்கு நிதி உள்ளிட்ட விஷயங்கள் எல்லாம் மீண்டும் அறிவித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்களுக்கு இந்த மத்திய செயற்குழு கூட்டத்தின் சார்பில் நிச்சயமாக நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் 23 ஆண்டுகளாக எங்களது ஒற்றை கோரிக்கை மாதாந்திர ஓய்வூதியம் கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தான் நாங்கள் 23 ஆண்டுகளாக போராடிய நிலையில் தற்போது மாதாந்திர ஓய்வூதிய திட்டமானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது முழுமையான ஓய்வு திட்டமாக இல்லாமல் ஒரு 10% எங்களுக்கு குறைபாடு இருக்கிறது. என்ன குறைபாடு என்றால், தமிழ்நாட்டில் பணிபுரிகின்ற அரசு ஆசிரியர்களுடைய பங்கீடாக 10% ஊதியத்தில் பிடித்தம் செய்ததுதான் ஓய்வூதியம் வழங்குவோம் என்ற விஷயம் எங்களுக்கு அது ஒரு சில முரண்பாடுகள் இருக்கின்ற காரணத்தினால் பங்களிப்பு இல்லாத ஓய்வூதியம் எங்களுக்கு வழங்கிட வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்களுக்கு இந்த மத்திய செயற்குழு வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல சத்துணவு, அங்கன்வாடி உள்ளிட்ட தொகுப்பூதியம், மதிப்பூதியம், தினக்கூலி பணியாளர்கள், சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணிபுரிகின்ற பணியாளர்களுக்கு இந்த சத்துணவு, அங்கன்வாடி, ஊராட்சி செயலாளர்களுக்கு மட்டும் ஓய்வூதியம் உள்ளிட்ட 4 அம்ச கோரிக்கைகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் முழுமையாக எங்களுக்கு திருப்தி இல்லாவிட்டாலும் கூட நாங்கள் ஏற்றுக்கொண்டாலும் அந்த ஓய்வூதியமானது தற்போது 3400ஆக அறிவிக்கப்பட்டிருப்பது, இன்னும் அதை வைத்துக் கொண்டு குடும்பம் நடத்துவது எவ்வளவு கடினம் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். ஆகவே குறைந்தபட்சம் ரூபாய் 10,000 ஓய்வூதியம், அந்த ஏற்கனவே நான் கூறியவாறு தொகுப்பூதியம், மதிப்பூதியம், தினக்கூலி பணியாளர்கள், அந்த சிறப்பு காலமுறை ஊதியத்தில் இருக்கின்றவர்கள் எல்லாம் பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். அதே போல அவருடைய ஓய்வூதியத்தையும் உயர்த்திட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் தொடர்ந்து முன்வைத்திருக்கின்றோம். அதே போல பல்வேறு கோரிக்கைகள் நிலுவையில் இருக்கின்றது. 2 கோரிக்கைகள் மட்டும்தான் பார்சியலாக பகுதியாக நிறைவேறிருக்கிறது. மீதி இருக்கின்ற போட்டாட்சியின் சார்பில் நடைபெற்ற போராட்டத்தில் 10 அம்ச வாழ்வாதார கோரிக்கையை வலியுறுத்தி தான் நாங்கள் போராட்டத்தை அறிவித்திருந்தாலும் ஓய்வூதியத்தில் 90% எங்களுக்கு திருப்தியாக இருந்தாலும் அந்த 10% குறைபாட்டையும் நிச்சயமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நிவர்த்தி செய்வார் என்று நம்புகின்றோம். அதே போல சத்துணவு, அங்கன்வாடி உள்ளிட்ட அந்த சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணிபுரிகின்ற ஓய்வூதியமும் நாங்கள் ஏற்றுக்கொண்டாலும் அதையும் குறைவாக இருக்கிற காரணத்தினால் உயர்த்தி வழங்கிட வேண்டும். மீதி இருக்கின்ற கோரிக்கைகள் இன்னும் நிலுவையாகத்தான் இருக்கிறது. அந்த கோரிக்கையும் சிறப்பு கவனம் செலுத்தி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரும் தமிழ்நாடு அரசும் உடனடியாக மீதி இருக்கின்ற கோரிக்கைகளை நிறைவேற்றிட வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த மத்திய செயற்குழு வாயிலாக முன்வைக்கின்றோம். நிச்சயமாக தேர்தலுக்கு முன்பாக இந்த கோரிக்கைகள் எல்லாம் நிச்சயமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பார்கள் என்று நம்புகின்றோம். தா. அமிர்தகுமார், மாநில தலைவர், தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம்.